நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. So அந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட இப்ப இருந்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதுவரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில காரணங்கள்னால பயிற்சி மேற்கொள்ள முடியலைனாலும் சரி, தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த நாள்ல இருந்து ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிமுறையாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகளை நம்ம என்ன செய்யறோம், ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்புகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம இரண்டு வழிமுறைகள்ல பின்பற்றுறோம். டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டெஸ்ட் குரூப்லயே நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியருக்கு யூடியூப்லயே நம்ம என்ன செய்யறோம், பயிற்சி வகுப்புகளை கொடுக்குறோம். ஸோ ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக என்னென்ன பாடத்திற்கு நம்ம பயிற்சிகள் ஆரம்பிச்சிருக்கிறோம் சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், தமிழ் பாடத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், கொடுத்திருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டம் உலக மொழிகள் செம்மொழிகளும் தமிழும் உலக செம்மொழிகளும் இருக்கு இல்லையா? சோ அந்த டாபிக்கை ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு முதல்ல நம்ம என்ன செய்றோம், பயிற்சி வகுப்புகள் தமிழ்ல நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்பு ஒரு நாள் விட்டு ஒரு நாளுங்கிற கான்செப்ட்ல உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். இரண்டாவதாக ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு ஹிஸ்டரியில வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக் வைஸா. ஸோ இந்த வரலாற்று ஆதாரங்கள்ங்கிறது இன்றைய டாபிக். ஸோ இது ஹிஸ்டரியில யூனிட் 1, யூனிட் 2. ஸோ வரிசையா உங்களுக்கு ஹிஸ்டரியில நம்ம என்ன செய்ய போறோம், பயிற்சி வகுப்புகள். மூன்றாவதாக சைக்காலஜி. இந்த சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் 1ல இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், பயிற்சி வகுப்புகளானது நம்ம கொடுக்க போறோம். அப்ப மூன்று பாடத்திற்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் இந்த கான்செப்ட். தமிழ் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஹிஸ்டரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள், சைக்காலஜி ஒரு நாள் விட்டு ஒரு நாள். ஸோ இந்த கான்செப்ட்ல தான் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம இந்த பயிற்சி வகுப்பு உங்களுக்கு கொடுக்க போறோம். ஸோ ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஸோ முதல்ல தமிழ்ல யூனிட் 1 ஆரம்பிச்சு வரிசையாக கொடுத்திருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தை நம்ம கிளியர் பண்ணிட்டு அடுத்து பழைய பாடத்திட்டத்திற்கான பயிற்சியை கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அடுத்து கொடுத்துடலாங்கிற கான்செப்ட்ல நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கிறோம் இந்த பயிற்சி வகுப்பை. சரி, அதே மாதிரிதான் ஹிஸ்டரி யூனிட் 1ல இருந்து வரிசையாக உங்களுக்கு கொடுத்துட போறோம். சைக்காலஜியும் அதே பேட்டர்ன்ல தான் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது போக டெஸ்ட் பேஜ் தமிழையும் ஹிஸ்டரியும் பொறுத்த வரைக்கும் 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்டும், Psychology, education, GK, Tamil eligibility டெஸ்ட்டுக்கு 175 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜோ உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கண்டக்ட் பண்றோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜை முழுமையாக பயன்படுத்திக்கணும். அடுத்து TRB exam வர்ற வரைக்கும் இந்த டெஸ்ட் பேஜ் நம்ம உங்களுக்கு என்ன செய்ய போறோம், கண்டினியூ பண்ணி கொண்டு போக போறோம். ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கான அரசு பணியை பெறுவதற்கான வழிமுறையாக இந்த டெஸ்ட் பேஜை நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொண்டு. இப்ப யூடியூப ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் யூடியூப்லயே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்மளுடைய குரூப்லயும் நம்ம ஷேர் பண்ணிடுவோம். டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஸோ இது வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட் பேஜ்ல வந்து எந்த டெஸ்ட்லனாலும் சரி நம்ம ஒவ்வொரு பார்ட்டா கொடுத்துருப்போம். ஸோ அந்த டெஸ்ட் பேஜ்ல பேஜஸ் இருக்கும். பேஜஸ் இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கான டெஸ்ட் குரூப் வந்து பாத்தீங்கன்னா விசிபிள் ஆகும். ஸோ அந்த டெஸ்ட் குரூப்பை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா மேல ஓவர்வியூ அட்டண்டன்ஸ்னு நீங்க என்ன செய்வீங்க, டெஸ்ட் எழுதுவதற்கான டெஸ்ட் ஃபோல்டர் இருக்கும். அதுக்கடுத்து ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த லைன்ல நீங்க பாத்தீங்கன்னா வீடியோன்னு ஒரு செக்ஷன் இருக்கும். ஸோ அந்த வீடியோவை வந்து பாத்தீங்கன்னா நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அதுல உங்களுக்கு இந்த வீடியோ சேவ் ஆயிருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி வகுப்பின் வீடியோ ஃபுல்லாமே அதுல உங்களுக்கு சேவ் ஆயிருக்கும். உங்களுடைய ஃப்ரீ டைம்ல அதை ஓபன் பண்ணி நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இது கிளாஸ் தொடர்ச்சியாக இனி எக்காரணத்தை கொண்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தள்ளி போகாத அளவுக்கு கிளாஸ் வரிசையா வந்துடும். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே போல test page, study material, question பேங்க்கும் நம்ம ஒன் பை ஒன்னா ப்ரொவைட் பண்றோம். வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.